சார் வாங்க சார், தோத்துறோம் சார், வாங்க சார், உள்ள வாங்க.
உள்ள உள்ள
ஐயா தோத்துறேன் ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா.
நாம் யாவரும் கூடி அந்த மாடலையும் குடில் நாடி தேவபாலனை பணிந்திட வாரி அதிகாலையில் பாலனை தேடி
ஐயா தோத்துறேன் வாங்க ஐயா, வாங்க ஐயா. தோத்துறேன் ஐயா, வாங்க ஐயா.
பார்த்து பார்த்து.
வாரே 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 நாம் செல்வோம். அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகவாகவே தோன்ற, அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகவாகவே தோன்ற, விண்ணோதர்கள் பாடல்கள் பாட விரைவாக நாம் செல்வோம் கேட்க, அதிகாலையில் பாலனை தேடி வாரே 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 நாம் செல்வோம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான இரவுகளுக்காக மீண்டும் நன்றி பாராட்டுகின்றோம். எங்களுடைய வெஸ்லி ஆலயத்தின் சார்பாக இந்த ஆண்டும் இந்த கிறிஸ்துமஸ் காலண்டரை காணவும் அதை ஆசைக்கும்படியாகவும் உங்களுடைய பிறப்பின் நற்செய்தியை கீதா பவன் மூலமாக இந்த அருமையான இல்லத்தின் மக்களோடு ஆண்டவரே நீர் பகிர்ந்து கொள்வதற்கு பேசுகிறபடினாலே உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். கடந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய வாழ்விலே செய்து வந்த எல்லா விதமான ஆசீர்வாதமான காரியங்களுக்காக உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். குறைகள் மத்தியிலே நிறைவை தந்து ஆசித்து வந்தபடினாலே உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். எல்லா காரியம் ஆண்டவரே நீங்களுக்கு போதுமானவராக வழிகாட்டி கர்த்தராக ஆலோசனை கர்த்தராக இருந்து எல்லாத்தையும் சந்தித்து நிறைவேற்றதற்காக மீண்டும் உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். விசேஷமாக இந்த இல்லத்திலே தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரன் தேசராஜையாக்காகவும் அம்மாவுக்காகவும் சமூகத்திலே நாங்கள் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உங்கள் இடத்துல வைத்திருக்கின்ற விசுவாச வாழ்வுக்காக, நம்பிக்கையின் வாழ்வுக்காக உமக்கு நன்றி பாராட்டுகிறோம். தொடர்ந்து இவர்கள் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தத்திலே, அன்பிலே, நீதியிலே தொடர்ந்து வளர பெருக நீ கிருபை செய்யும் சுவாமி. ஆண்டவரே, ஈவா கொடுக்கப்பட்ட ஆண்டவரே பிள்ளைகளுக்காக நன்றி பாராட்டுகின்றோம். பிலிப்புக்காக உங்களுடைய சமூகத்திலே ஆண்டவரே நாங்கள் மன்றாடுகின்றோம். திருச்சபையிலே ஆண்டவரே பொறுப்பு மிக்க பணியை கொடுத்தபடினாலே உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் எல்லா வேளையிலும் உமது நாமத்தை மாத்திரம் உயர்த்தி காட்டுகிற மகனாக தொடர்ந்து வளர பெருக கிருபை செய்யும். அன்பு சகோதரிக்காக ஆண்டவரை நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அநேக நாட்களாக அநேக ஆண்டுகளாக உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே நாங்கள் போராடி ஜெபித்து வருகின்றோம். ஆண்டவரே, ஒரு குழந்தை பாக்கியத்தை நீர் கொடுக்கும்படியாக உம் சமூகத்திலே ஆண்டவரை நாங்கள் மன்றாடுகின்றோம்.
அன்றைக்கு ஆண்டவரே மக்களை நீர் ஆசீர்வதித்து கொடுத்து உமக்கு நன்றி பாராட்டுகிறோம். அதே விதமாக இந்த புதிய ஆண்டு அன்பு சகோதர வாழ்விலே கற்பத்தின் கனியை ஆண்டவரே நீ திறந்து கொடுக்கும்படியாக, ஆண்டவரே பரிபூர்ண ஆசீர்வாதத்தாலே நீ நிரப்பும்படியாக ஆண்டவர் நாங்கள் மன்றாடுகிறோம். விசுவாசத்தாலே நீங்கள் எதை கேட்டாலும் அது நீங்கள் நிறைவாக பெற்றுக்கொண்ட வேதவசனம் சொல்லுகின்றது. ஆகவே ஆண்டவரே உடைய வேதவசனத்தை வைத்து உம்மிடத்திலே நாங்கள் கேட்கின்றோம். நீ மனது மாறி மனது இறங்கி கற்பத்தின் கனியை கொடுக்கும்படியாக அருமையாக இந்த வீட்டிலே சந்தோஷம் சமாதானத்தில் ஆண்டவரே இந்த நீர் உலகத்திற்கு கொண்டு போது அந்த மெய்யான சந்தோஷம் உடைய வாழ்விலே பொங்கி வழியத்தக்கதாக மற்ற மக்களுக்கு சாட்சியான வாழ்வே ஆண்டவரே அனுபவிக்க சமத்தை நாங்கள் மன்றாடுகின்றோம். புதிய ஆண்டு உடைய வாழ்விலே ஒரு ஒளிமயமான வல்லமையின் கிருபை ஆண்டாக அமைத்து தம்படியாக மன்றாடுகின்றோம். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துமாய் மனத்தாழ்மையோடே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas from the bottom of our heart.
Wish you a Merry Christmas.
Thank you, thank you, thank you sir.